Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
ஒரு டம்ளர் நீரை கொண்டு வீட்டில் கெட்ட சக்தி இருப்பதை அறிவது எப்படி? வீட்டில் உள்ள கெட்ட சக்தியை அறிய ஒரு எளிய வழி உள்ளது. இங்கு வீட்டில் கெட்ட சக்தி அதிகம் இருப்பதை ஒரு டம்ளர் நீரை கொண்டு அறிவது எப்படி என்று காணலாம். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தால்தான் நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது தோல்வியில் முடிவதுடன் துன்பங்களை அதிகம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஒருவரது வீட்டில் கெட்ட சக்தி இருப்பதை அறிய ஏராளமான வழிகள் உள்ளன. இங்கு வீட்டில் உள்ள கெட்ட சக்தியை அறியும் ஒரு எளிய வழியை பற்றி காணலாம். அவற்றை கொண்டு உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி உள்ளதா என்பதை சோதித்து தெரிந்து கொள்ளுங்கள்.
tamiltv.com.
நாம் எங்கு இருந்தாலும் நம்மை சுற்றி அங்கு சில ஆற்றல்கள் இருக்கும். வீடு என்பது ஒற்றுமைக்கான இடம். இங்கு அனைத்து விதமான ஆற்றல்களும் சந்திக்கும். நமது உணர்வுகள், எண்ணங்கள், உணர்ச்சிகள் குறிப்பிட்ட ஆற்றல்களை உமிழும். அதே சமயம் குறிப்பிட்ட ஆற்றல்களை ஈர்க்கும். குடும்ப உறுப்பினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் அல்லது நண்பர்கள் நம் வீட்டிற்கு வரும்போது அவர்களுடன் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் வரக்கூடும். இப்படி எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டினுள் நுழைந்து விட்டால் அது வாழ்க்கையை பெரிதாக பாதிக்கும். விளைவுகள்: வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தால் அதனால் வீட்டினுள் எந்நேரமும் சண்டை சச்சரவுகள், உறவுகள் முறிவது மற்றும் வீட்டில் நல்லிணக்கத்திற்கு பங்கம் ஏற்படும். அது மட்டுமன்றி வீட்டில் உள்ளோர்கள் ஏதோ பேய் அடித்தது போன்று மிகுந்த களைப்புடனும் ஓய்வின்றி இருப்பது போன்றும் உணர்வார்கள். மொத்தத்தில் சந்தோஷமே இருக்காது.
tamiltv.com.
கெட்ட சக்தியை அறிய தேவையான பொருட்கள்: கண்ணாடி டம்ளர், கல் உப்பு. செய்முறை: கண்ணாடி டம்ளரில் 1/3 பங்கு கல் உப்பு போட்டு தண்ணீரை முழுமையாக நிரப்பி அந்த அறையில் எதிர்மறை ஆற்றல் உள்ளது என்ற சந்தேகம் உள்ளதோ அங்கு மறைமுகமான இடத்தில் வைத்துவிட்டு 24 மணி நேரம் கழித்து காண வேண்டும். முக்கியமாக டம்ளர் வைத்த இடத்தை நகர்த்தக்கூடாது. 24 மணி நேரம் கழித்து அந்த டம்ளரை பார்க்கும் போது அது வைத்த இடத்திலேயே எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்தால் அந்த அறையில் கெட்ட சக்தி இல்லை என்று அர்த்தம். ஒருவேளை ஏதேனும் மாற்றம் தெரிந்தால் ஏதோ ஒரு சக்தி அந்த அறையில் உள்ளது என்று அர்த்தம். இந்த முறையை வீட்டில் உள்ள வேறொரு அறையிலும் முயற்சிக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.